வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் ஜனாதிபதி மீது குற்றச்சாட்டு. இன்று முதல் சில நாட்களுக்கு சற்று அதிகரிக்கும் மழையுடனான வானிலை. பாகிஸ்தானில் பேருந்து விபத்து, 10 பேர் உயிரிழப்பு. ஆசியாவின் பெருமதிமிக்க தீவாக இலங்கையை நிலைநிறுத்துவது தொடர்பில் ஆராய்வு. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நாளை மறுதினம் ஆரம்பம். அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் நாளை மறுதினம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் இந்த வேலை திட்டம் இடம்பெற உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்று அண்மையில் ஸ்தாபிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்கு உரிய தீர்வை வழங்குவதற்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தவறியுள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தினர் குற்றம் சுமத்துகின்றனர். கிளிநொச்சியில் நேற்று முற்பகல் இடம்பெற்ற கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளார்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது பிள்ளைகளை தேடி தொடர்ந்து போராடி வருகின்றோம். அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை கண்டுபிடிக்க சர்வதேசம் முன்வர வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்கில் தொடர்ந்து போராடுகின்றோம். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு உரிய தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தாலும் இதுவரை எந்த ஒரு முயற்சியினையும் மேற்கொள்ளப்படவில்லை என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர் தெரிவிக்கின்றனர். ஆப்கானிஸ்தானில் 2021ஆம் ஆண்டு தலிபான் ஆட்சியை பொறுப்பேற்ற பின்னர் பெண்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பெண்கள் ஆரம்ப கல்வி கற்கவும் பூங்கா உள்ளிட்ட பொது இடங்களுக்கு செல்லவும் தடை விதிக்கப்பட்டதுடன் சமீபத்தில் பெண்கள் பொது இடங்களில் பாடுவதற்கும் கவிதைகள் வாசிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தற்போது தலிபான் அரசாங்கம் ஆப்கானிஸ்தானில் பெண்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள வீடுகளில் ஜன்னல் வைக்க தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் வீடுகளில் ஜன்னல் இருந்தால் அதனை மறைக்கும் விதத்தில் தடுப்புகள் அமைக்கப்பட வேண்டும் எனவும் புதிய கட்டிடங்களில் ஜன்னல் இருக்கக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட எல்லை பிணக்குகளை உடனடியாக தீர்க்குமாறு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா கோரிக்கை விடுவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமாச்சந்தர் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் MLA M Hizbullah, Batticaloa மாவட்டத்தில் எல்லை பிரச்சினையானது நீண்ட காலமாக காணப்படுவதாகவும் அவற்றை தீர்ப்பதற்கு அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார்.
இதனை கருத்தில் கொண்ட மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் உடனடியாக விசேட குழு ஒன்றினை அமைக்க இணக்கம் தெரிவித்துள்ளார். மேலும் மிக நீண்ட காலமாக மக்கள் குடியிருப்பு காணிகளை அரச காணிகளாக அண்மையில் மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் மட்டக்களப்பு மஞ்சாந்தொடுவ பிரதேச காணிகளை மீண்டும் அந்தந்த மக்களுக்கு தனியார் காணிகளாக வழங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அதற்கான நடவடிக்கைகளை குறித்த குழு ஊடாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா கோரிக்கை விடுவித்தது. அந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜெயந்தலால் ரத்னசேன மற்றும் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட திணைக்கள தலைவர்கள், முப்படையின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டனர். கடந்த 24 மணித்தியாலத்தில் மதுபோதையில் வாகனம் செலுத்தியதாக 413 பேருக்கு எதிராக விசேட போக்குவரத்து சோதனை நடவடிக்கையின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பண்டிகை காலத்தின் போது ஏற்படும் வாகன விபத்துக்களை குறைப்பதற்காக பதில் காவல்துறை மா அதிபரின் பணிப்புரைக்கமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதன்படி கவனக்குறைவாகவும் அபாயமாகவும் வாகனம் செலுத்திய 41 சாரதிகளுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வீதி அனுமதி பத்திரம் மற்றும் போக்குவரத்து விதிகளை மீறியமை உள்ளிட்ட குற்றங்களுக்காக 7676 சாரதிகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இன்று முதல் அடுத்து வரும் சில நாட்களுக்கு நாட்டில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் நிலவும் மழையுடனான வானிலை சற்று அதிகரிக்கும் என வளிமண்டல திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு இடைக்கிடையே மணத்தியாலத்துக்கு 30 முதல் 35 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டல திணைக்களம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி இந்த பணிப்புரையை வழங்கியுள்ளார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கையும் துரிதமாக நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவித்த ஜனாதிபதி இதற்கான இணையவழி முறையை பின்பற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் சுட்டிக்காட்டினார். ஒன்லைன் முறையினூடாக வழக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஏற்படும் சிரமங்களை கண்டறிந்து அது தொடர்பான உட்கட்டமைப்பை மேம்படுத்துமாறு ஜனாதிபதி அறிவித்துள்ளார்.
மேலும் சிறைச்சாலைகளில் இடம்பெறும் முறைகேடுகளில் அதிகாரிகளுக்கு தொடர்பிருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் இதனுடான தொடர்புகள் அதிகாரிகளுக்கு நிறுவன மட்டத்திலான ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு அப்பால் சட்ட நடவடிக்கை எடுக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். இதேவேளை இக்கலந்துரையாடலில் அரச பகுப்பாய்வு திணைக்களத்தினர் நிலவும் வெற்றிடங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதுடன் அந்த வெற்றிடங்களை உடனடியாக நிரப்புவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. தனது 100வது வயதில் காலமான அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் தனது வாழ்க்கை சாதனையை வேர்க்கடலை விவசாயியாக ஆரம்பித்து நாட்டின் ஜனாதிபதியாக உயர்ந்தவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 1977ஆம் ஆண்டு முதல் 1981ஆம் ஆண்டு வரை ஜனநாயக கட்சியின் சார்பாக ஒரு பதவிக்காலம் அமெரிக்காவின் நிர்வாகத்தை பொறுப்பேற்றார். இந்த குறுகிய காலப்பகுதியில் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஏற்பட்டிருந்த முரண்பாட்டை தீர்ப்பதற்காக அவர் எடுத்த முயற்சி ஒரு மூலம் சமாதான உடன்படிக்கை ஒன்று உருவானது. இது தவிர ஈரானில் சிறையில் அடைக்கப்பட்ட அமெரிக்க பணைய கைதிகள் ராஜதந்திர செயற்பாட்டின் மூலம் அழிவு இல்லாமல் விடுவித்து சர்வதேசத்தால் பாராட்டப்பட்டார். அமெரிக்காவில் பொருளாதார மேம்பாட்டுக்கான சிறப்பான பல திட்டங்களை சமர்ப்பித்து அதில் வெற்றியை பெற்றார். பிற்காலத்தில் அவர் சர்வதேச அமைதி, சுற்றுச்சூழல் மற்றும் மனித உரிமைகளுக்காக அயராது செயற்பட்டார். ஜிம்மி கார்டர் சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்றத்தை மிக தீவிரமாக பங்களிப்பு செய்த முதலாவது சர்வதேச தலைவர்களில் ஒருவராக இப்போதும் கருதப்படுகிறார். இவரது சேவையை பாராட்டி கடந்த 2002ஆம் ஆண்டு சமாதானத்துக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இதேவேளை ஜிம்மி கார்டர் தலைமையில் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு கணிசமான பங்களிப்பை வழங்கியது என ஐக்கிய மக்கள் நாடுகளின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரெஸ் தெரிவித்துள்ளார். கடந்த 1979ஆம் ஆண்டு ஈரானிய எண்ணெய் மீதான தடையை அடுத்து ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை தீர்ப்பதற்காக அமெரிக்காவின் மேற்கு பகுதியில் சூரிய சக்தி உற்பத்தியை மேம்படுத்த நடவடிக்கை எடுத்தார். பாகிஸ்தானில் மியான்வாலியிலிருந்து ராவல்பிண்டிக்கு சென்ற பயணிகள் பேருந்து விபத்துக்குள்ளானதில் 10 பேர் உயிரிழந்துள்ளார்கள் என்று வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. 30க்கும் மேற்பட்டோர் பயணம் செய்த குறித்த பேருந்து அட்டாக் மாவட்டத்தில் உள்ள நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக வீரியோதம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த 10 பேர் உயிரிழந்தார்கள். மேலும் 22 பேர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்தவர்களை பொதுமக்களின் உதவியுடன் காவல்துறையினர் மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தார்கள். பேருந்து அதிவேகமாக சென்றமையே இந்த விபத்துக்கு காரணம் என அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையை சுற்றுலா பயணிகளில் கவரக்கூடிய இடமாக மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை மீளமைப்பதன் ஊடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான செயற்பாடுகள் வலுவடையும் என ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இதனை தெரிவித்துள்ளார். ஆசியாவில் மிகவும் பெருமைமிக்க மற்றும் பசுமையான தீவாக இலங்கையை நிலைநிறுத்துவது பற்றியும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது.
சுற்றாடல் மற்றும் கலாச்சார துறைகள் மூலம் சுற்றுலாவை மேம்படுத்துவது குறித்தும், நாட்டின் சுற்றுலாவை மேம்படுத்துவதில் முறையான மற்றும் முறைசாரா துறைகளில் உள்ள அனைத்து தரப்பினர்களையும் ஒன்றிணைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. புத்த சாசன மத அலுவல்கள் மற்றும் கலாச்சார அமைச்சர் பேராசிரியர் ஹிந்தும சுனில் செனவி, சுற்றாடல் அமைச்சர் கலாநிதி தம்பிக்க படநெந்தி, சுற்றுலா ஊக்குவிப்பு பணியகத்தின் தலைவர் புத்திக்க ஹேஷவசம், வனஜீவராசிகளின் பணிப்பாளர் நாயகம் சந்தன சூரிய பண்டார, மத்திய கலாச்சார நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி DMJ Nilon கூரை உள்ளிட்ட அதிகாரிகள் இக்கலந்துரையாடலில் இணைந்து கொள்ளப்பட்டனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.